கொழும்பு அவிசாவளையை பிறப்பிடமாகவும் கல்கிசையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த வடிவாம்பாள் சீவரத்னம் அவர்கள் 11-12-2024 புதன்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான ராமகிருஷ்ணன் முத்துலட்சுமி தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான கந்தையா பார்வதி தம்பதிகளின் அன்பு மருமகளும், சுன்னாகத்தைச் சேர்ந்த காலம் சென்ற கந்தையா சீவரத்னம் அவர்களின் அன்பு மனைவியும், மாலினி, உதயராணி, சந்திரமோகன், சுந்தரராஜன், இந்திரா, யோகராஜ், சுரேஷ்குமார் ஆகியோரின் அன்பு தாயாரும், யோகராஜா, நடராஜா, ரேணுகா, சந்திரவதனா, ஸ்ரீசுந்தர், செல்வினி, சசிகலா ஆகியோரின் அன்பு மாமியாரும், விமலரத்னம் மணி அவர்களது அன்பு சகோதரியும், அருந்ததி அவர்களின் அன்பு மைத்துனியும், ஜனனி, ரூபினி, மயூரி, காயத்ரி, வினுஜா, ரம்யா, ரிஷாந்தினி, வினோதினி, சிவாஜினி, நிவேதன், கோகுல், சௌமியா, பிரியங்கா, நிவேதா, மதுஷன், தனுஷன் ஆகியோரின் அன்பு பேத்தியும், சியாம், ஹாரிஸ், ஹாசினி, ஹிஷான், அஞ்சனா, கதிர், கிருஷ்ணி, துவாரக், ரிசிக், ஜான்வி, யாத்ரன், தீரன், விஹான், ரியா, தியா, அர்ஜுன், லியா, அஞ்ஞான் ஆகியோரின் அன்பு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.